மாம்சத்தின்படி எல்லாமே தேவ நாமத்திலும் தேவனுக்காக செய்கிறதை போல் இருக்குமே தவிர வார்த்தைக்கு தூரமாய் வாழ்க்கை போய்விடும். இங்கே யாத்திராகமம் 6:21 சொல்லப்படுகிறது, தொகையிடுவதற்கு முன்பு ஒவ்வொரு ஆத்துமாவிற்கும் ஆசனத்தில் போய் நீங்கள் பலி செலுத்தணும். ராஜாக்கள் நாம் தான் ராஜா, நாம் தான் ஆசாரியர்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் 1:6 படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு அந்த தகுதியை கொடுத்திருக்கிறது. பாவங்களை மட்டும் மன்னிக்கிறதல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மன்னித்து அப்படியே போகிறதல்ல. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்தேன், திருடன் திருடும் கொல்லும் அழிக்கும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான், நானும் உனக்கு ஜீவன் அளிக்கும் அது பரிபூர்ணப்படம் வந்தேன். அந்த ஜீவன் பரிபூர்ணப்படுவது இந்த கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி நம்மை ராஜாக்களுடைய கடமைகளும் நம் மீது பொருத்தப்படுகிறது, ஆசாரியர்களுடைய கடமைகளும் நம் மீது பொருத்தப்படுகிறது. மற்றவருடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு நமக்கு கர்த்தர் அதிகாரத்தை தருகிறார். அதே சமயத்தில் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி அவர்களுக்கு நீதி வாங்கி தருகிறதற்கான உத்தரவாதத்தையும் கர்த்தர் நமக்கு அந்த கிருபையை, ராஜாக்களின் கிருபை நமக்கு தருகிறார். நீங்கள் ஆளும்படி பிறந்திருக்கிறீர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே. மனதை ஆள கற்றுக்கொள்ளுங்க, அப்புறம் சூழ்நிலைகள் தானாக அடங்கி காணப்படும். அநேகருக்கு மனதை ஆள தெரியாது. கோபம், எரிச்சல், வைராக்கியம். வைராக்கியம் நல்ல காரியம், கர்த்தருக்கென்று இருந்தால் பரவாயில்லை. கணவன் மேலே வைராக்கியம், மனைவி மேலே வைராக்கியம், பெற்ற பிள்ளைகள் மேலே வைராக்கியம், எல்லாம் கசப்பின் அடிப்படையில். அவங்க சூழ்நிலைகள் எப்படி மாறும்? மாறாத ஐயா, நீங்கள் மாற வேண்டாம். இங்கு சமாதானமாய் ஆத்துமாவை காத்துக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லாம் காரியமும் ஜெயமாய் முடியும். இந்த இடத்தில் ஏவுதல் பிசாசு கொடுக்கிறது. எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதுக்கு பின்னே இருக்கிற வசனம் என்ன சொல்லுகிறது, நம் வாழ்க்கை எங்கே இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதனால்தான் இந்த இடத்துல எத்தனையோ தீர்க்கதரிசிகள் நியாய தீர்ப்பை சொல்வதற்கு தான் வருகிறார்கள் தவிர, தாவீது போய் தீர்க்கதரிசிகிட்ட பேசி பழகி அந்த உபசரிப்பெல்லாம் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு காரியம் செய்வதற்கு முன்பு சாமுவேல் மட்டும்தான் இருந்தார். என்ன, அதன் பிறகு எந்த தீர்க்கதரிசிகள் வந்த தீர்க்கதரிசிகள்லாம் இவரிடத்தில் நல்ல உறவு இருந்தாங்க, இவர் அவர்களை நல்லா உபசரித்தார். ஆனால் அதே சமயத்தில் செய்வதற்கு முன்பு செய்யலாமா வேணாமான்னு கேட்கறது இல்லை. இவரும் ஒரு தீர்க்கதரிசி தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிற தாவீது ஒரு தீர்க்கதரிசி என்று. ஆனாலும் இந்த இடத்துல யார் ஏவுதலில் நீ செய்கிறாய்? வளர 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 எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் வரக்கூடாது என்பதற்குத்தான் இந்த சபைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை திருஷ்டாந்தப்படுத்துகிறார். நீ இரக்கம் பெற வேண்டிய காலம் இது. ஆனால் எங்கு தவறினாய் என்பதை நீ அறிய வேண்டும். வெளிப்படுத்த விஷயம் சொல்லுகிறது, எங்கு விழுந்தாய் என்பதை உணர்ந்து நீ மனம் திரும்பு, அப்பொழுது நீ இழந்ததெல்லாம் திரும்ப வரும். சபைக்குள் இருக்கிற விசுவாசிகள் தெரிந்து கொள்ள வேண்டும், எங்கு நாம் தவறினோம், எதனாலே நம்ம விழுந்தோம்.